ராதிகா அவர்கள் வந்து சிறந்த நடிகை இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அவங்கள வந்து ஒரு நேஷனல் பார்டு வாங்குற மாதிரி ஒரு படத்தை இயக்கணும்ன்ற எண்ண எண்ணம் நிறைவேறும் நான் நினைக்கிறேன் நூறாவது படம் தலைமகன் நல்ல பெருசாக பிரமாண்டமாக நடந்தது நூற்றம்பதாவது படம் எளிமையாக நடக்க காரணம் கொண்டாட வேண்டிய நேரத்தை கொண்டாடுறதில்லை கொண்டாடணும்னு நினச்சா கொண்டாட முடியறதில்லை அதுதான் டைட்டில் ரஜினி சார் கூலின்னு வைக்கணுன்றது என்ன அவசியம்னா அதுக்கு காரணம் இருந்திருக்கு ஆனால் வச்சிருக்காங்க அந்த ஆடியோ லைன்ஸ்தான் சொல்லணும் இல்லை இல்லை கலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இல்லை அந்த மாதிரி சொல்லிட்டா வந்து நம்ம வந்து நாளைக்கு வந்து இப்படிலாம் சொல்லி உதாரணத்துக்கு சொன்னேன் அவங்கள நினச்சி நான் சொல்லல சினிமாலேருந்து வரவங்க எல்லாருமே கூத்தாடிகள் நிறைய தேவைப்படும் போது பயன்படுத்திக்குவாங்க தேவைப்படாத போது கூத்தாடி ஆகிடுவாங்க இரநூறு வருஷம் வாழ வேணாம் நினைக்கிறீங்களா பஸ் ஆ அப்படி சொல்லுங்க அவருக்கு நாலாயிரம் வருஷம் பாபா இருக்கும் போது சரத்மா இருக்கக்கூடாது என்னங்க நீங்கள் அடிப்புல நூற்றம்பது வந்துட்டீங்க ஆனால் நீங்கள் தயாரிப்பாளர் டைரக்டர் அது அப்படியே இருக்குது ஒன்று ரெண்டோட நான் வந்து இயக்குனர்னு சொல்கிறது வந்து அந்த அந்தஸ்துக்கு அந்த ஸ்தானத்துக்கு வரணும்னா மெனக்கடல் அதிகமாக வேணும் அதுக்குள்ளே இருக்கணும் நான் வந்து தலைமகன் பண்ணது காரணம் வந்து இப்போ அன்பு சௌதர் பாலாஜி வந்து இன்பட்டின் ஒரு சின்ன கன்ஃபியூஷனால் அவரை வந்து அந்த இயக்க முடியாமல் போனாங்கன்னா அந்த படத்தை முடிக்கணுன்றதுக்காக நான் டைரக்ட் பண்ணேன் எனக்கு ஆசை இருக்குது ஐ லவ் டு எடிட் பண்ண ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு லோகேஷ் வரல ஸோ எடிட்டிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆனால் அதுதான் கடைசியில் வந்து ப்ராடக்ட்டை கொண்டு வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஃபைனல் எடிட் ஷிட் ரியலி குட் அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட நேரமாக ஒரு ஒரு நேராட்சி உட்காந்து கதையை எழுதி அந்த கதைக்குள்ளே என்னெல்லாம் வரணும்னு நினச்சி அட்லீஸ்ட் ஒரு மினிமம் கேரண்டியோட படம் கொண்டு வர்றதுக்கு முழுமையான நேரத்தை ஒதுக்குறது என்னோட நேரம் இல்லை நிச்சயமாக உங்களுடைய கருத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒன்று மட்டும் நினச்சிட்ருந்தேன் நீங்கள் கேட்டனால அந்த கேள்விக்கு என்ன அன்பு மனைவி ராதிகா அவர்கள் வந்து சிறந்த நடிகை அவங்க ஒரு சோலோவாக அவங்கள வச்சு ஒரு

பொலிட்டிஷியனா போலீஸ் அப்படி எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ் இது வரைக்கும் இது இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் நடித்ததில்லை ரொம்ப நாளாக என் மனசில் இது மாதிரி ஒரு இது இருக்குது அப்படிங்கிறது தான் இருக்கா அது இயக்குனர் தான் பெஸ்ட் கேக்கணும் ஏன்னா ஒரு ஆக்டரை வந்து கிரியேட் பண்ணுறது இயக்குநர்கள் அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதையை அவருக்கு சொல்லி யூ கேன் ஆல்சோ பர்ஃபார்ம் இன் திஸ் கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வரணும் ஸோ அதுதான் நடிகன் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து ஐவ் நாட் காட் சம்திங் டு மை வெரி பெஸ்ட் அப்படின்றது இன்னும் எனக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார் கொலை தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு நடக்குதுன்னு சொன்னீங்க அதர் எல்லா இடத்துலையும் நடக்குது இங்கே இங்கே செய்தி வந்துட்டு கூட வரும்போது வந்து நடந்துச்சு தப்பு எல்லா பக்கமும் நடக்குது நடக்குது கொலை சார் சார் படம் இதே மாதிரி இரநூறு நடந்துச்சுனாலும்பது நிறைய வாழ்த்துடும் சார் சார் நூறாவது படம் தலைமகன் நல்ல பெருசாக பிரம்மாண்டமாக நடந்தது நூற்றம்பதாவது படம் எளிமையாக நடக்க காரணம் என்ன உங்களுக்கு நண்பர்கள் நிறைய உங்கள் கூட நடிச்ச ஹீரோயின்ஸு டைரக்டர் ப்ரொடியூசரு ஒரு நேரி இடத்துல ரொம்ப பெருசாக நடந்துக்கலாம் சார் இல்லை சார் அதை பத்தி என்னை பொறுத்த வரைக்கும் கொண்டாட வேண்டிய நேரத்தை கொண்டாடுறது இல்லை கொண்டாடணும்னு நினச்சா கொண்டாட முடியறதில்ல அவ்வளோதான் சார் சரி சார் குழப்பமா இருக்குல்ல சரி சார் எனக்கே புரியல அப்படி புரியல சார் சொல்லுங்க சார் ஸ்மைல் மேன் எஸ் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இங்கிலீஷ் படம் வந்தது அது வந்து பிரம்மாண்டமா பேசப்பட்டது வில்லியம்ஸ் நடிச்சிருந்தாரு ஏ இப்ப வந்து டைட்டில் வந்து டைட்டிலுக்கு பஞ்சமா இல்ல கதைக்கு பஞ்சமா ஏன்னா வந்து ஸ்மைல் மேன் படம் வந்துருச்சு அது எதுவும் நல்லா பிரம்மாண்டம் போயிடுச்சு அதுதான் சார் என்ன தமிழ்ல இருக்கிறீங்களா சார் இப்போ வந்து தமிழ்ல அதே மாதிரிதான் டைட்டில் இல்லை ரஜினி சார் கூலி நோக்கின்றது என்ன அவசியம்னா அதுக்கு காரணம் இருந்திருக்கு அதை வச்சுருக்காங்க இங்கே எப்போ பார்த்தாலும் நான் சிரிச்சுட்டு இருக்கேன் எங்கள் குருவேக சிரிச்சுட்டு இருக்காங்க பார்த்தாரு ஸ்மைல் மேன் பேர் பண்ணிச்சுன்னா வச்சுட்டாரு சார் சார் ம் இல்லை ஆ என்பது சகோதரர்

நம்ம வந்து காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் இல்லையா நம்ம எடுக்கிறது எல்லாமே நல்லா வரணும் தான் எடுப்போம் யாரும் வந்து ஃப்ளாப் படம் கொடுக்கணும்னு யாரும் படம் எடுக்கிறது இல்லை ஆல் டெடிக்கேஷன் உழைப்பு உண்மையான உழைப்பு நேர்மை எல்லாம் இருந்திருக்கும் ஆனால் மக்களை வந்து விரும்புலேயிருந்த ஒன்றும் பண்ண முடியாது ஸோ தட் இஸ் நாட் அ ப்ராப்ளம் ஒரு மிஸ்டேக்காக எனிபடி நம்ம எப்படி கொடுக்குறோன்றத வந்து ஆடியன்ஸ் ரிப்போர்ட் வந்து தனியாக இருக்குது ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கவங்களாம் ரிப்போர்ட் இல்லையா அப்போ வந்து யார் ரிப்போர்ட்டு நம்மளுக்கே தெரியல ஆனால் அவங்க வந்து கருத்து சொல்லலை உள்ளே உக்கிறத மச்சான் உள்ளே வந்துடாத கேவலமாக இருக்குன்னு அவன் சொல்கிறான் நம்ம எப்படி கண்ட்ரோல் எல்லாம் அதனால வி ஆல் தட் நான் வந்து ஜஸ்ட் ஜென்ரலாக சொல்கிறேன் எதுவும் சொன்னால் வந்து சில சமயம் நடக்காதுன்னுவாங்க என் வீட்டில் கூட கேட்பாங்க என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றிங்க இல்லை முடிஞ்ச பிறகு சொல்கிறேன்னு ஏன்னா அந்த மெனியர் ஸ்லிப் இந்த கப் அந்த லிப்னு வாங்க கப் இங்கே தான் இருக்கும் காஃபி இருக்கும் எடுத்து குடிக்கிறதோட கொட்டிடும் நான் சொல்லாமல் இருக்கிறது பெட்டர் அந்த மாதிரி நான் சொன்னேன் நான் தலைவராக புரிஞ்சு திரிச்சிடாதீங்க எனக்கு நன்றியோடு கேட்டுக்கொள்கிறேன் தெரியல எனக்கு மறந்துட்டேன் நான் பாரது நான் மெமரி லாஸ்ல இருக்கேன் நான் டேரக்ட் சார் ம் சார் ம் ஆமாம் டேரக்ட் சார் இந்த இது டைட்டில் வைக்கும் போது வச்சுட்டு சரத்மா சாரை செலக்ட் பண்ணிக்கலாம் இல்லை சரத்மா சார் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பேரை வச்சிக்கிங்களா சாரை செலக்ட் பண்ணிட்டு தான் டைட்டில் வச்சோம் சார் சரத் சார் அவங்களோட மெமரிஸ் படம் நீங்க பாத்துருக்கீங்களா உங்களோட நூத்தம்பதாவது படம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்ல ஃபர்ஸ்ட் பண்ண படம் இல்ல நான் வந்து அதை பார்த்து ஒரு ஜட்மெண்ட் பண்ணி பண்ணனு வந்து பாருங்க சார் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன் பட் அதை வச்சு நான் பேஸ் பண்ணி பண்ணுனா இப்ப வந்து எனக்கு அந்த படம் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன் அப்ப இந்த படம் கதை தான் எடுப்பாங்க நான் வந்துட கூடாது மேக் எனி ஜட்மெண்டல் டிசிஷன்ஸ் இந்த கதை மீது நம்பிக்கை இருந்து இந்த படத்தை நான் செஞ்சிருக்கேன் சார் அதே மாதிரி சுமைல்மன் பேர் வச்சிருக்கீங்க ஆக்சுவலா இந்த சிரிப்பு நடிகர்லாம் கூட சொல்லுவாங்க ஜாலி ஜாப்லின்லேருந்து உள்ளுக்குள்ளார பயங்கர டெரராக இருப்பாங்கன்ட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டராக உள்ளுக்குள்ள இந்த படத்தில் சுமையல் ஜாலி ஜாப்லின் டெரராக இருப்பார் அதான் அவர் உள்ளுக்குள்ளார ரொம்ப ஒரு சைகோ தரமாக இருப்பாருன்னு எனக்கு தெரியாது நான் பார்க்கல நிறைய காமெடியன் நீங்கள் வெளியில் சிரிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார கொஞ்சம் வன்மமாக இருப்பாங்க அந்த மாதிரி கேரக்டர் அந்த படம் நான் நல்லா சிரிச்சுட்டு இருக்கேன் பாஸ் வன்மமே இல்லை பாஸ் எனக்கு சந்தோஷமாக இருக்கேன் பாஸ் உள்ளே ஒன்று உள்ளே ஒன்று வைத்து புறமொன்று பேசாதவன் நான் சரஸ் சார் நூத்தம்பதாவது படத்துலயும் நீங்க ஹீரோவா நடிக்கிறீங்க வருங்காலம் ராகுல் சார் வந்து ஹீரோவா நடிப்பாரா அவர் கூட சேர்ந்து நீங்க ஹீரோவா நடிப்பீங்களா ராகுல் வந்து இருபத்தி ஏழாம் தேதி படம் பார்க்க வரும்போது அவர் பார்த்து கேளுங்க சரி சார் இப்ப வந்து விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்க சார் பேச சொன்னா அவங்க வந்து என்னன்னா தனிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து குற்றம் சாட்டியே சொல்றாங்க அதை எப்படி பாக்குறீங்க ரொம்ப வருத்தமா இருக்கு சார் ஏன் படம் பார்த்த பிறகு கேவலமா நடிச்சிருக்காரு சரத்துமா நான் ஏத்துக்குவேன் உண்மையிலே சொல்றேன் ஐ ஓன் பாதரை போட்டாட் ஏன்னா அது உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கு நான் சரியாக நடிக்கலைன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கு தான் ஆகணும் இட்ஸ் கிரிட்டிசிசம் ஃபேர் கிரிட்டிசிசம் நான் எடுத்துக்குவேன் நான் என்ன பண்ணேன் நேராக கொண்டு வந்து கேட்பேன் சகோதராக என்ன ப்ராப்ளம் என்ன பண்ணியிருக்கேன் என்ன பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன்னு கேட்பேன் ஏன்னா மன்னிட்டு பல தூரம் பேசியிருக்கேன் என்னுடைய ஒன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பிள்ளும் மேலே நடிச்சிட்டேன் தெய்வமெண்ட்டை பல தூரம் கேட்பேன் அது கூப்பிட்டு திட்டுவார் என்ன படி படம் பண்ணியிருக்கேன்னு கேட்பார் ஐ டேக் இட் வெரி பாசிட்டிவ்லி பட் அதே சமயத்தில் பேர்ஸ்னல் போயிட கூட தப்பாது அதுக்காக எனிபடி பர்சனல் லைஃபை அட்டாக் பண்ணுறது ரொம்ப தப்பு நான் நினைக்கிறேன் ஆ செல்வம் ஆ விழித்து கொண்டு விட்டீர்கள் சொல்லுங்க நிறைய ஹிட் படத்தெல்லாம் சொல்லலாம் அப்புறம் அது மட்டுமா படம்னு சொல்லுவாங்க நாளைக்கு அப்புறம் வந்து ரவிக்குமார் படமா சொல்லுவேன் என்ன உருவாக்கிய செந்தில்நாதன் பத்தி சொல்லு நினைக்கலாம் கட்டப்பண்ணு ஓடிச்சு மணிவாசன் இல்ல அவரை பத்தி சொல்லலன்னு சொல்லலாம் என்ன பொறுத்தவரைக்கும் நான் வந்து டெடிகேட்டா ஒரு படம் நல்லா வரும் தான் நினைச்சிருக்கேன் சோ எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் பஸ் நீ கேக்குறது கேள்வி நல்லா இருக்கு ஆனா பதில் வேற மாதிரி போயிட வேணாம் பாக்கறேன் சொல்லுங்க சார் இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல அரசியல் வந்தாவே சினிமா விட்டு வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு ஆனா நீங்க அரசியல்ல இருக்கீங்க சினிமாவுலயும் இருக்கீங்க ஜாலியா இருக்குல்ல எல்லாமே ஜாலியா பதில் செட்டு உள்ளொண்டு வைத்து புறமொன்று பேசாம நிம்மதியா போயிட்டு இருக்கேன் பஸ் குழப்பம் இல்லை சொல்றது எதுவுமே குழப்பம் கிடையாது நீங்கள் அடுத்த அரசியல் இதுக்கு வந்தீங்கன்னா உங்களை என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன் அது அந்த ஒரு போகும்போது நிச்சயமா அதுக்கான பதில் பார்லர் நடந்ததுலேருந்து பேசுவேன் சொல்லுங்க சார் சரத் சார் அதாவது நீங்க வந்து நிறைய படங்கள் ஜாதி படங்கள் நினைச்சுங்க டைட்டில் ஜாதி இருக்கும் கவுண்ட்ரு பொண்ணா கொக்கா அந்த மாதிரி சின்ன கவுண்டர்னு விஜயகாந்த் நடிச்சாரு தேவர்மான் கமல் நடித்தாரு மறுமலர்ச்சி பா மம்டிசார் நடிச்சார் ஆனால் அன்னைக்கெல்லாம் இல்லாத ஜாதி வன்மோம் இன்னைக்கு வர்ற படங்கள்லாம் பழசு தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது தேவையா தமிழ் சினிமாவுக்கு முதல்ல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமத்துவம் அதாவது சமத்துவம் தான் நான் என் பேசிக்கா அது வந்து நீங்கள் இங்கே உட்காந்துருக்க எல்லோரும் கையை கீறி பார்த்தாலும் சிவப்பு நேரத்தில் தான் ரத்தம் ஓடும் இறைவன் என் நான் அனைவரும் ஒன்றென்ற தத்துவத்தை கொண்ட நான் அதை வந்து அழுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல பிகாஸ் ஒன்ஸ் அகேன் நீ கீப் ஆன் டிவைடிங் பீப்பிள் த த கண்ட்ரி க நாட் பி பான் அவ்வளோதான் சொல்லுவேன் மேடம் சரி மேடம் உங்களு உங்களுடைய சாங் வந்து இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல கண்ணம்மா அப்படின்னு உங்க பேர் அதுதான் எங்களுக்கு தெரியுது அந்த அளவுக்கு இருக்கு என்ன கண்ணம்மா தமிழ்நாட்டுல ரொம்ப நாளா காணும் என்னாச்சு ஆச்சு என் ஸ்டோரி சொல்லலையா அவங்க கிட்ட யாரும் இல்ல ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்ணம்மா என்ன ஒரு சாங் அது எனக்கு என்னோட கரியரில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் யாருக்குமே எனக்கு என்னோட பேரு தெரியலன்னு எனக்கு தெரியும் எல்லாரும் என்ன பார்க்கும்போது மாலாக்கா இல்லைன்னா கண்ணம்மா தான் கூப்பிடாரு அப்போ இட்ஸ் ஜஸ்ட் தட் அந்த படம் முடிஞ்சு நிறைய சிமிலர் கேரக்டர்ஸ் பண்ணிட்டேன் பஷ் என்னன்னா

சார் சுரேஷ் மன்னன் சார் உங்களுக்கு ஒரே கேள்வி நீங்க எப்போது சுரேஷ் மன்னன் தான் எங்களுக்கு இவ்வளோ நாளா தெரியும் இன்னைக்கு இன்வைட்ல வந்து சுரேஷ் சந்திர மன்னன் தான் அனுப்பியிருந்தாங்க என்ன இது சார் உங்கள் ஒரிஜினல் போகிறேன் ஏன்னா மும்பையில் இன்னொரு சுரேஷ் மேனன் ஆக்டர் இருக்காரு கன்ஃப்யூஷன் வர வேணான்னு தான் சரி சார் இது லாஸ்ட் உங்களுக்கு சார் இங்க சார் ஆ லாஸ்ட்டு மெரெட்டரா சார் லாஸ்ட்டு உங்களுக்கு ஓகேவா சார் விரிப்பாக இருக்குது கேளுங்கள் வந்து எல்லாரும் வந்து கட்சிக்கு போகலாம் அரசியல் வரலாம் ஆட்சியை பிடிக்கலாம் ஆனால் வந்து நடிகர்களை பார்த்தா மட்டும் என்ன சொல்றாங்கன்னா கூத்தாடிகள்ன்றாங்க அது எப்படி பாக்குறீங்க நீங்க இப்ப கூத்தாடிகள் அப்போ சொல்லியிருந்தாங்க இப்போ வந்து மென்ஷன் பண்ணி சொல்றாங்க சினிமாலேருந்து வருவாங்க எல்லாருமே கூத்தாடிகள் நிறைய படம் போது பயன்படுத்திக்குவாங்க தேவைப்படாத போது கூத்தாடி ஆயிடுவாங்க அது யார் சொன்னாலும் தெரியும் யாரை பத்தி நான் சொல்லு உங்களுக்கு தெரியும் ஆ சொல்லுங்க சார் யாருக்கு சார் ம் அப்படியா எனக்கா ம் இல்ல எனக்கு வந்து அந்த கேரக்டர் வரலப்பா திருத்தம் நான் வந்து பிரகாஷ் ராஜ் கேரக்டர் வந்து மனிதன் சார் பண்ண சொன்னாங்க கண்ணத்தில் குழி குழு எம்ஜிஆர் மாதிரி இருக்கேன்னு சொல்லி நீங்கள் நினைச்சிட்டீங்க அப்படி இல்லை பிரகாஷ் ராஜ் கேரக்டர் பண்ண சொன்னாங்க அப்போ இருந்த அரசியல் சூழலும் அந்த இது பண்ணும்போது வந்து அது சரியாக வருமா வராதான்னு எனக்கு புரியல வேறு ஒன்றும் இல்லை கண்டிப்பாக பண்ணுறேன் நான் ஒரு படம் வச்சுருக்கோம் அது புரட்சி தலைவர் மக்கள் திலகம் வந்து என் கூட நடிக்கிற மாதிரி என் கூட என் கூட டிராவல் பண்ணுற மாதிரி ஒரு படம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கோம் அது நல்லா வரும் நம்பிக்கை எனக்கு இருக்குது அது வந்து டோட்டலாகவே விகன் கிரியேட்டி டிசைட் பண்ணிகிட்டு இருக்கோம் சார் ம் வாழ்த்து அவருக்கு ம் போட்டியே கிடையாது என்ன போட்டி சார் படம் வந்து வந்தோடனே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நாள் ஒன்றா வெற்றி படம்ன்றீங்க நான் வந்து நூற்றி எழுபத்தி நாள் ஒன்றை படம்லாம் பார்த்துவன் நான் ஆனால் எது வெற்றி படம் எது படம் நம்மளால் சொல்ல முடியாது மக்கள் மனத்தில் வெற்றி பெறுகிறது அது வெற்றி படம் மணி கமான் ஆஸ்மியா கொஸ்டின் கேளுங்க மணி எம் தொண்ணூறு வயசில் வந்து என்னை முன்னாடி வந்து வீரமாக உட்காந்துருக்கீங்களே அப்புறம் ஒன்று ஆட்சிமுறை தெரிஞ்சுக்க மாதிரி உட்காந்தவங்க எல்லாருமே நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது உங்கள் படம் பார்த்தோம் சின்ன வயசுல பார்த்தோம் பிரியன் பிரியாவும் சொல்கிறாங்க எல்லாமே சின்ன வயசில் என் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன வயசு இருபத்தாறு பாஸ் இல்லை சார் இல்லை சார் சார் முப்பது வச்சுக்கோங்க ஏன்னா பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க முடியாது தப்பாக இருந்தது சார் எப்பவுமே ஒன் ஃபிஃப்டி ஏஜ் தான் இருப்பேன்னு சொன்னீங்க இப்போ படமும் ஒன் ஃபிஃப்டி வந்தது

சார் சார் இப்ப சொன்னீங்க ராதிகா மேடம் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் பண்ண போறான் அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்கல அப்படின்னு அவங்க சிறந்த நடிகை எத்தனையோ லாங்குவேஜ்ல ஹீரோயினா கேரக்டரிஸ்டா கழிக்கிருக்காங்க அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்காத காரணம் அரசியலா வேற என்ன காரணம் எனக்கு தெரியாது சார் எனக்கு அரசியலும் தெரியாது காரணமும் தெரியாது எனக்கு வந்து நல்ல சிறந்த நடிகை எனக்கு தெரிஞ்சு அகில இந்திய ரீதியில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆக்டர் சொன்னா ஐ உட் கவர் பண்ணி சார் இந்த படத்துல நீங்க ஆடியா கூட பிளேட் பாடுறது இருக்கட்டும் இவங்க ஸ்ரீஜா ரோஸ் இந்த படத்துல ஆடல பா இல்ல இல்ல இந்த படத்துல சார் இந்த ஹீரோயினோட பாடுனீங்களான்னு கேக்குறேன் இல்லையா இந்த ஸ்ரீஜா ரோஸ் அவங்க கிளியரா சொன்னாங்கல்ல தெல்ல தெளிவாக சிறப்பாக நான் இவருடன் இன்வெஸ்டிகேஷன் டீமில் இருக்கிற ஒருவர் என்று சொன்னார் அது கனவு காட்சி அது கிடையாது அதான் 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 கேட்டேன் தெரியல பாஸ் எனக்கு உங்க கூட இருக்கும் கடவுள் வருமா எனக்கு தெரியாது எனக்கு தெரிஞ்ச இந்த பிள்ளைங்க தெரிய இல்லையா அதிக பாஸ் என் கூட இருக்கிற மாதிரி கடவுள் எனக்கு வராது சரி சார் முதல்ல ஹீரோக்கு கனவை வராது பாஸ் ஹீரோயினுக்கு தான் கனவு வரும் சரி சார் சூரிய வம்சம் டூ எஸ் எப்போ சார் சௌத்ரி சார் அனௌன்ஸ் பண்ணுவார் விரைவில்